புது வேலைகள் கிடைக்கும், வேலையில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும்,
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
செலவுகள் குறையும், புது இடங்கள் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். ஷேரில் நல்லா பண்ணலாம், கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நல்ல ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ட தகராறு இருந்தால் அந்த குடும்ப ஒற்றுமைகள் நல்லா இருக்கும், வளர்ச்சிகள் வரும், எல்லா வழிகளுமே பலன்கள் கிடைக்கும். வெளிநாடு போகிறது தடை இல்லாமல் போவாங்க. அங்கே வேலையில் இருக்கவங்க வேறு வேலை கிடச்சி ப்ரொமோஷன்ஸ் வந்துடும். இங்கே கவர்மெண்ட்டில் இருக்கவங்க நல்ல பொசிஷனில் வந்துடுவாங்க. வெற்றி இவங்கக்கிட்ட இருக்குது. வெற்றியை கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா, எந்த ஒரு வழியை யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மேஷ ராசிகளுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த குரு பெயர்ச்சியில இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. But moving on to the Rishabam, ரிஷபம்ல இருந்து தான் மிதுனம் வந்து, மிதுனம்ல குரு பயிற்சி அடைறார் குரு பகவான் இல்லைங்களா? அப்போ ரிஷபத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு போறாரா, இல்ல ஏதேனும் கஷ்டங்கள் ஏதாவது இருக்குமா?
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
மேஷ ராசிகளுக்கு நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த குரு பெயர்ச்சியில இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. But moving on to the Rishabam, ரிஷபம்ல இருந்து தான் மிதுனம் வந்து, மிதுனம்ல குரு பயிற்சி அடைறார் குரு பகவான் இல்லைங்களா? அப்போ ரிஷபத்துக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு போறாரா, இல்ல ஏதேனும் கஷ்டங்கள் ஏதாவது இருக்குமா?
ரிஷபம் அதாவது இப்போ தான் ரொம்ப பிரச்சனை அவங்களுக்கு. ஸோ அது ஜென்மத்தில் உட்காந்து தான் நிறைய விரயங்கள், செலவுகள் எக்கச்சக்கமான 2ல் போகிறது. அதுவும் 11ஆம் தேதியே போயிட்டார். ஆனால் 1 மந்த் முன்னாடி அவங்களுக்கு அதோட வழிகள் நல்லா தெரிய ஆரம்பிச்சு. 2ல் போகிறப்போ பர்டிகுலராக இவங்களுக்கு இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே பலமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது செலவுகள் குறையும், புது இடங்கள் வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும், புது வேலைகள் கிடைக்கும், வேலையில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், எதிர்பார்க்காதல வருவாங்க, எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த பணம் வரும், ஷேரில் நல்லா பண்ணலாம், ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது வரலாம், கோல்டு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுக்கான வழிகள் வரும். ரெண்டாம் இடத்துல குரு குடும்ப ஒற்றுமையாக்கும். நல்ல ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ட தகராறு இருந்தால் அந்த குடும்ப ஒற்றுமைகள் நல்லாயிருக்கும், வளர்ச்சிகள் வரும். அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக பேசி நம்ம என்ன பண்ணோம் ஏது பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டுரும். ஃப்யூச்சர் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு நிலைமைகள் வரும். அது இல்லாமல் பணங்கள் நிறைய வரக்கூடிய நிலைமை, எதிர்பார்க்காத பணங்கள், அப்பா சைடோ அம்மா சைடோ இல்லைன்னா அவங்க ஃபேமிலி சைடோ அவங்க வந்து எதிர்பார்க்காத பணத்தை கொடுத்து இவங்களை வந்து டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற நிலைமைகள் தானாக நடக்கிறதுக்கான முதல் 5 மாதமும் நல்ல பலன். இப்போ குரு மாறின முதல் 5 மாதமும் நல்ல பலன். அது இல்லாமல் இந்த 2.5 வருஷமும் இந்த ஒரு வருஷமும் பர்டிகுலராக ராகோட 1.5 வருஷமும் இந்த ரிஷபம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து 2ஆம் இடத்துல வந்து குரு வரார். அது இல்லாமல் ராகு வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறார். எப்பவுமே ராகு 10ல் இருந்தால் யோகம். ராகு வந்து 10ல் இருக்க சொல்ல அவன் வந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்ட இதில் போகிறான், அதாவது கும்பத்துக்கு போகிறான். அப்படி போக சொல்ல அவங்களுக்கு வந்து வளர்ச்சிகள் கொடுப்பான். அதே நேரத்தில் லாபத்தில் அந்த 11ஆம் இடத்துல வந்து இவர் போய் உட்காந்துட்டார் சனி. ஸோ எல்லா கிரகமுமே பெரிய கிரகங்கள் இவங்களுக்கு லாபத்தில் உட்காந்துருக்கு. அப்போது நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாக கிடைக்கும். எல்லா வழிகளுமே பலன்கள் கிடைக்கும். வெளிநாடு போகிறது தடை இல்லாமல் போவாங்க. அங்கே வேலையில் இருக்கவங்க வேறு வேலை கிடச்சி ப்ரொமோஷன்ஸ் வந்துடும். இங்கே கவர்மெண்ட்டில் இருக்கவங்க நல்ல பொசிஷனில் வந்துடுவாங்க. சப்போஸ் கவர்மெண்ட்டில் எதனா ஒரு வேலையோ இல்லை கவர்மெண்ட் அரசியல் நிற்கிறவங்களாக எலெக்ஷனில் வின் பண்ணக்கூடிய நிலைமை இவங்களை முன்னிறுத்தி இந்த ரிஷபராசியை முன்னிறுத்தி பண்ணாங்கன்னா செயல்பாடுகள் வெற்றிகள் கிடைக்கும்ன்றதை அதை சொல்கிறார். அதே நேரத்தில் எப்போ 2ல் குரு இருந்தாலும் பலத்தை கொடுத்துருவான், உடல் ரோகத்தையும் நல்லாக்கிடுவான். அது இல்லாமல் இவங்களுக்கு இப்போ கொஞ்ச நாள் பார்த்தா வயிறு சம்மந்தப்பட்டது, கால், தலை பாரங்கள், கண் பார்வை சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஒரு ஆப்ரேஷனோ இல்லை இதுக்கான ஒரு செயலோ இல்லை மருத்துவமோ நல்ல ஒரு நன்மைகள் ஏற்பட்டு உடலை சீராக்கிடுவான். ஸோ குடும்பத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்துடுவாங்க. குடும்ப செயலில் எப்படி இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு வந்துடுவாங்க. வெற்றி கிடைக்க பர்டிகுலராக பெண்கள் ரிஷபில் இருக்கவங்க யோகத்தை கொடுக்கும். யோகா நிலைமையில வருவாங்க, பொசிஷனில் வருவாங்க. ஒரு ஐபிஎஸ் வர்றது, ஐஏஎஸ் வர்றது, திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசி கொண்டவங்களாக தான் இந்த வருஷம் வரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து அது போய் நிற்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு ஏற்பட்டுரும். பெரிய ஒரு வழியும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பெருமாள் படுத்து இருக்கக்கூடிய பெருமாள், அதாவது ஆனந்த சயனமாக இருக்கக்கூடிய பெருமாள், அதுவும் வந்து ஸ்ரீரங்கம் போகலாம். அது இல்லாமல் அனந்த பத்மசாமி கோயில் போகலாம். அது இல்லாமல் எங்கெல்லாம் படுத்திருக்காரோ அந்த இடத்துக்கு போகலாம். இல்லைன்னா திருப்பதிக்கு போயிட்டு வர்றது கூட ஒரு பெரிய பலன் காத்திருக்கும். குருக்கு ஒரு பிரீத்தி மட்டும் பண்ணால் போதும். குரு மாறுறானே பிரீத்தி 14ஆம் தேதி மாற்றாரு, இருந்தாலும் நாளைக்கு தான் மாறுறார் 14ஆம் தேதி. ஸோ அந்த மாதிரி பிரீத்தி பண்ண சொல்ல ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. வெற்றி இவங்கக்கிட்ட இருக்குது. வெற்றியை கரெக்டாக யூஸ் பண்ணாங்கன்னா, எந்த ஒரு வழியை யூஸ் பண்ணாங்கன்னா நல்லா இருக்குன்றதை சொல்லுவேன்.
ஸோ வெற்றி நடை போடும் ரிஷபம்.
ரிஷபம்.
ஓகே, கல்யாணத்தை பத்தி சொல்லலையே சார். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இப்போ கல்யாண வயசுல இருக்க
ஆமாம், நிறைய வயசு அதெல்லாம் கரெக்டாக முடிஞ்சிடும். எல்லாமே இந்த 5 மாதத்துலேயே பெரிய மாற்றங்களை கொடுத்துருவோம். சடன் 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 சடனாக ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்லலாம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.